ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்பப்போ காட்டினே இருப்பாங்க. நாமளும் அவங்களை எதிர்த்து போராடி முறியடித்து முன்னேறி கொண்டே இருப்போம். அந்த வரலாற்றை இப்போ மீண்டும் நம்ம மீது ஒரு போராட்டத்தை எம்ஆர்எஃப் நிறுவனம் திணித்திருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்காக இங்கே அனைத்து தொழிற்சங்கத்தின் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் என அனைவரையும் அழைத்து நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களை அழைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு முன்முயற்சி எடுத்திருக்கக்கூடிய எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கத்தை முதற்கண் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இதற்கு தலைமை தாங்கும் தலைவர் அருமை சகோதரி எழில் கரோலினா அவர்களே, இந்நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்ஆர்எஃப் தொழிற்சங்கத்தின் தொடர் போராட்ட போராளி அருமை தோழர் சிவபிரகாசம் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, வருகை தர இருக்கக்கூடிய பலராமன் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்ற இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களின் தலைவர்களே, தோழர்களே, வணக்கம். எம்ஆர்எஃப் நிறுவனம் நம்ம எத்தனை முறை அடித்தாலும் அது திருந்துற நிறுவனமா தெரியல. ஏன்னா ஏற்கனவே பல போராட்டங்களை நாம நடத்தியிருக்கோம். ஆனாலும் கூட எம்ஆர்எஃப் நிறுவனம் பேசுறது என்னன்னா, எல்லா கம்பெனிலும் ஒத்துக்கினாங்க, நீங்க எங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க? ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, உங்களுக்கு என்ன? அந்த தொழிலாளர் நலத்துறையில பேச்சுவார்த்தைக்கு போனப்ப கூட அந்த சமரச அதிகாரி, அவங்களுக்கு பேரு சமரச அதிகாரி, கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ற அந்த அதிகாரி சொன்னாரா, எல்லாரும் ஏத்துறாங்க, நீங்க மட்டும் ஏங்க இதுல இப்படி பிடிவாதமா இருக்கிறீங்க, விட்டு போக வேண்டியது தானே. யார் சொல்றது? தொழிலாளர் நலத்துறை, தொழிலாளர் நல ஆணையம், தொழிலாளர் மீது அவருடைய நலனுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆணையத்தின் அதிகாரி சொல்கிறார், எல்லாரும் ஏத்துனாங்க, நீங்க மட்டும் எங்க போறீங்க, விட்டு போங்க அப்படின்னா அந்த தொழிலாளர் நல ஆணையம் முதலாளி நல ஆணையமாக செயல்படுகிறது என்பதை பகிரங்கமாக அவரை வெளிப்படுத்துறார்.
அதே மாதிரி அந்த NAPS, national apprenticeship promotion scheme, பேர் நல்லா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அப்ரண்டிஸ் ஆக்ட் வந்துருச்சு. அந்த அப்ரண்டிஸ் ஆக்ட்லயே அப்ரண்டிஸ் காலம் முடிஞ்ச உடனே நிரந்தரம் பண்ணணும்னு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்களெல்லாம் அப்ரண்டிஸாக இருந்து நிரந்தரமாகி அசோக் லேலண்டில், எம்ஆர்எஃப்ல பல தொழிற்சாலைகளில் தொழிலாளிகளாக இருந்து தொழிற்சங்கங்கள் வைத்து போராட்டங்களை நடத்தி சில பொருளாதார கோரிக்கைகளில் வெற்றி பெற்று இன்று ஓரளவு தொழிலாளி வர்க்கம் அப்படி கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகளை இன்ஜினியர்களாக, ஏன் டாக்டர்களாக படிக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இது கண்டுபிடிக்கல, இவ்வளவுதான். இது முதலாளியினுடைய லாபத்திலே ஒரு சிறு கீறலை உருவாக்கி இருக்கிறது. அது தொழிலாளி வர்க்க போராட்டத்தினால் ஏற்பட்டதை ஒழிய எந்த மகானுடைய கருணையினாலோ இரக்கத்தினாலோ வந்தது இல்லை. அதை அழிப்பதற்கு தான் NAPS, NEEM, fixed term employment, trainee, apprentice பல பெயர்களில் நிரந்தர தன்மை வாய்ந்த தொழில தொழில்களை, வேலைகளை ஒப்பந்த முறைக்கு அவுட் சோர்ஸுக்கு கொண்டு வரக்கூடிய கொள்கையை சர்வதேச அளவில் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இந்தியாவும் அதை ஏற்றுக்கொள்கிறது. இந்திய அரசு, மோடி அரசு, பாஜக அரசு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டங்களை போடுகிறது. தமிழ்நாடு அரசு எல்லா விஷயத்திலும் பிஜேபியை, அதனுடைய வகுப்புவாதத்தை, அதனுடைய மொழிக் கொள்கையை அல்லது நீட்டை எதிர்ப்பதில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு கூட அனுப்புகிறார்கள். சரியான நடவடிக்கை. ஆனால் தொழிலாளி போராட்டம் என்றால் எந்த பக்கம் நிற்கிறார்கள்? அதுதான் அருமை தோழர் முத்துக்குமார் சொன்னார். தொழிலாளர்னா மட்டும் முகம் வேற ஆயிடுது. சாம்சங்ல எந்த பக்கம் இருந்தது? தூய்மை பணியாளர்கள் எந்த பக்கம் இருந்தது? எம்ஆர்எஃப் தொழிலாளர் போராட்டத்தில் எந்த பக்கம் இருக்கிறது? தமிழக முதல்வருக்கு மிக பணிவோடு வேண்டுகோளை விடுக்கிறோம், மிக பணிவோடு வேண்டுகோளை விடுக்கிறோம். தொழிலாளர்கள் பக்கம் நில்லுங்கள். தொழிலாளர்கள் உங்களை தூக்கி பிடிப்பார்கள், தொழிலாளர்கள் உங்களை பாதுகாப்பார்கள். தொழிலாளர்களை எதிர்த்து கொண்ட பல்வேறு காலகட்டங்களில் என்ன நிகழ்ந்திருக்கிறது என்ற வரலாறு திரும்பி பாருங்கள்.
அது எழுபத்தி ஏழாக இருக்கலாம், அல்லது அதற்கு பிற்பாடாக இருக்கலாம், அல்லது அறுபத்தி ஏழுகளிலே நடந்த போராட்டங்களாக இருக்கலாம், எழுபத்தி ஒண்ணுல நடந்த போராட்டங்களாக இருக்கலாம். எம்ஆர்எஃப் தொழிலாளர் போராட்டம், எம்ஆர்எஃப் எழுபத்தி ஒண்ணுல அசோக் லேலண்ட் தொழிலாளர் போராட்டம், சிம்சன் தொழிலாளர் போராட்டம். எனவே தொழிலாளி வர்க்கம் போராட்டத்திற்கு அஞ்சியது இல்லை. உயிரை கொடுத்தும் போராடுவான். துப்பாக்கி சூடு நடத்துனீங்க, கையில பணத்தோட ஊர்வலம் வந்து போராட்டம் நடத்தணும். இந்த திருவொற்றியூர் பகுதி தொழிலாளி, விம்கோ பகுதி தொழிலாளி அறுபத்தி ஏழுல விம்கோவுல துப்பாக்கி சூடு, ஏழுமலை என்ற தொழிலாளி ஆலைக்குள்ள விழுந்து செத்து போயிட்டான். தொழிற்சங்க தலைவர் குசேலர் பிணத்தை தூக்கி கொண்டு, அன்று சிபிஎம் அவர் உறுப்பினர், விம்கோவிலிருந்து மகாராணி வரைக்கும் ஊர்வலம், அந்த மணிகுண்டுல பொதுக்கூட்டம். அப்படி பிரமிக்கத்தக்க போராட்டங்களை நடத்திய திருவொற்றியூர் எண்ணூர் மணலி பகுதி தொழிலாளர்கள், சென்னை மாவட்ட தொழிலாளர்கள், தமிழ்நாடு தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு, முதல்வர் இதில் தலையிட்டு இதை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.